கும்பிட்டோம். ஒரு மூணு டைம் சாமி கும்பிட்டு வரேன். அப்படியே பாருங்கள்.
அந்த இப்போ சாத்தியாச்சு. இனி நாலு மணிக்கு மூணு வகையான தோஷம். அந்த பதிமூணு வகையான தோஷத்தில் நாகதோஷம், புத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், காலசர்ப்ப தோஷம், இந்த அனைத்து தோஷத்துக்கும் இது பரிகார ஸ்தலம் இந்த கோயில்.
Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கோயில் தான் நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம். இது எங்கேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பொன்னமராவதி போ போகிற வழியில் வந்து நாகநாதர் சுவாமி ரொம்ப ஃபேமஸான கோயில். நான் உள்ளெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இது எங்கள் கூட யார் வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா வந்திருக்காரு.
ஹாய்,
வந்து நாங்கள் ஒரு பத்து ப பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது, இப்போ தான் வந்திருக்கோம். சரி வாங்க கோயிலில் போயிட்டு இதெல்லாம் காட்டுறேன்.
பேரையூர் நாகேஸ்வரர் கோயில்.
பேரையூர் நாகநாத சுவாமி, வாங்க உள்ளே போகலாம். கைஸ் உள்ளே வந்துட்டோம். கோயிலை காட்டுற பாருங்கள். கைஸ் சாமி கும்பிட்டுட்டோம். இதில் போ போகிறேன். சாமி கும்பிட்டோம். ஒரு மூணு டைம் சாமி கும்பிட்டு வரேன். அப்படியே பாருங்கள். இது பேரா, இதுதான் பேரையூர் கோயில். பேரையூர் போ போ காய்ஸ், நல்லபடியாக சாமி கும்பிட்டோம்.
அந்த இப்போ சாத்தியாச்சு. நீ நாலு மணிக்கு
வந்தால் எல்லாம் சாமி இங்கே அம்பாளுக்கு பூஜை பண்ணவர் நம்ம ஊர்
ஐயா
ஆமாம் ஐயர், நம்ம உடையார் ஊர் தான் சொன்னார். எல்லா பேரையும் சொல்கிறாரு. ஆமாம்.
இங்கே கிடைக்கிறது ரொம்ப சிரமம். ஆ இங்கே கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கையிலே வெற்றி தான். மற்ற எந்த கோயிலையும் நம்ம அந்த மாதிரி குறிப்பிட முடியாது. இங்கே அவ்வளோ ஒரு சிறப்பு. மூணு வகையான தோஷம். அந்த பதிமூணு வகையான தோஷத்தில் நாகதோஷம், புத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், காலசர்ப்ப தோஷம், இந்த அனைத்து தோஷத்துக்கும் இது பரிகார ஸ்தலம் இந்த கோயில். அப்போ வந்து ஒவ்வொரு சிலைகளும் ஒவ்வொரு விதமான தோஷத்துக்குரியது. இங்கே வந்து அந்த என்ன கஷ்டம் இருந்தாலும் போட்டிருக்க பழைய ட்ரெஸ்ஸோடு வரணும். இந்த கங்கையில் குளிக்கணும். குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து அந்த தொட்டியில் போட்டுறணும். போட்டுட்டு புதுசாக மாற்றிக்கிட்டு உள்ளே வரணும். இங்கே வந்து இது தேவஸ்தானம் கடை. இங்கே எல்லா தோஷத்துக்கும் பரிகார பரிகார சாமான்கள் அனைத்தும் இருக்குது. அதை வாங்கி கொண்டு போய் ஐயர்கிட்ட இந்த நாகரிகா பாதத்தில் வச்சு அவங்க பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாம் கேட்டு அந்த சிலைக்கு பரிகாரம் பண்ணுவாங்க. திருப்பி உங்களுடைய தட்டிலே வச்சுருவாங்க. அதை எடுத்துக்கிட்டு சிவன்கிட்ட போகணும். மூணாவது அம்பாள்கிட்ட வரணும். அதை பூஜையை முடித்து வந்து இந்த கோயில் பிரகாரத்தில் கொண்டு போய் சைடில் அந்த சிலையை வச்சு உங்களுக்கு இந்த நாகர் கழுத்திலேருந்து மாலை போடுவாங்க. அந்த மாலையை நீங்கள் வாங்கியிருக்க சிலைக்கே போடணும். போட்டுட்டு அந்த இடத்துல விழுந்து கும்பிட்டுட்டு மாங்கல்யம்னா அந்த தாலி தந்துடுவோம். அதில் கட்டி வச்சுட்டு மாலை போட்டு கும்பிட்டுட்டு விழுந்துட்டு வந்துடணும். நீங்கள் நினச்ச காரியம் ஈஸியாக சக்ஸஸ் ஆயிரும். அதே மாதிரி குழந்தைன்னா இந்த மாதிரி தொட்டி கட்டி தந்துடுவோம். இந்த துண்டில் ஒரு அஞ்சு ரூபா காயின்ஸு, ஒரு ஜல்லிகள் வச்சு குங்குமம் மஞ்சத்தூள் வச்சு மங்களகரமாக கட்டி தந்துடுவோம். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே சாமிக்கிட்ட சொல்லணும். அவங்க பேர், ராசி, நட்சத்திரம் குழந்தைக்கு, பாப்பா பேர், ராசி, நட்சத்திரம் குழந்தைக்கு எல்லாம் சொல்லி அந்த இடத்துல செஞ்சுட்டு அம்பாள்கிட்ட கொடுக்கும்போது மடியேந்தி வாங்கணும். அங்கனே உட்காந்து அந்த ஒரு மூடி தேங்காயும் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றணும். ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை மீதி இருக்கிற ஒரு முடியை வீட்டில் போய் சாப்பிட்ணும். அன்னைக்குங்க அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை துவைச்சி அயன் பண்ணி துண்டில் வச்சு மடித்து நியூஸ் பேப்பர் மடித்து மேலே வச்சிடணும், பீரோ மேலே. குழந்த பிறந்து வரும்போது அன்னைக்கு இங்கே எந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்தாங்களோ அந்த ட்ரெஸ்ஸோடு இங்கே வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு புதுசாக நீங்கள் போ கோட்டு போட்டுக்கிட்டு உள்ளே போய் சாமி கும்பிடணும். அழகான ஆம்பளை புள்ள அவங்க கேட்ட வரன் கிடைக்கும். அதே மாதிரி அனைத்து தோஷத்துக்கும் நாங்கள் இங்கே வந்து பரிகாரத்துக்கு பசும்பால் வச்சுருக்கோம். வேறு அதிகபட்சம் எந்த கடையிலையும் இருக்காது. இங்கே நீங்கள் எத்தனை லிட்ரு கேட்டாலும் நாங்கள் உடனடியாக பண்ணையில் வாங்கிட்டு வந்து சிறப்பாக அந்த பூஜையை முடித்து கொடுப்போம். அனைத்து பேருடைய காரியங்களுக்கும் இங்கே வாங்குறது கொடுத்து வச்சுருந்தவங்களுக்கு ரொம்ப மங்களகரமாக இருக்கும்.
ம் சரிங்கப்பா சரிங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா.
வாங்க வாங்க வாங்க.
ஏன் விஷயம் சொல்லுது, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, வெளியூர்லேருந்து நிறையா வருவாங்க.
ஆமாம் ஆமாம். இது புதுக்கோட்டை மாவட்டம் பேரையூர் அருள்மிகு நாகநாத சுவாமி பிரகதம்பாள் ஆலயம் அப்படின்னு சொன்னால் இந்த கூகுளில் வந்து நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்கு ரூட்டு கிடைக்கும்.
பேரையூரில் இறங்கணும். நம்ம ம் சரி சரி சரிங்கப்பா சரிங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா நன்றிப்பா.
வாங்க வாங்க. நன்றி நன்றி.
ஐயோ, ஓட்டையா இருந்தது நிறைய.
மறந்துட்டேன். இதுக்கு மட்டும் சாம்பார் வச்சுருங்க. ம், போதும் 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 போதும்.